Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது கம்பு லட்டுங்க. இந்த கம்பு லட்டு அவ்வளோ டேஸ்டியாக நல்லாயிருக்குங்க. குழந்தைங்க கம்பு தோசை இட்லி கொடுத்து சாப்பிட்லைன்னா இப்படி செஞ்சு கொடுத்தோன்னு வைங்களேன், அவங்க வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி ஒன்று சாப்பிட்டோம்னா நல்லா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. பாருங்கள், நான் கம்பு ஒரு கப்பு எடுத்திருக்கேங்க ஒரு கிண்ணத்துக்கு. இது வந்து தீட்டுன கம்பு தாங்க. அதே சமயம் எனக்கு நாட்டு கம்பு கிடைக்கல, இந்த கம்பு தான் கிடைச்சிது. நாட்டு கம்புனா இன்னும் சிறுசு, அதாவது ரொம்ப சின்னதாக இருக்கும். அது இன்னுமே ரொம்ப நல்லதுங்க. இதில் எல்லா இதுவும் இருக்குது, பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குது. வாங்க இதை வந்து என்ன பண்ணணுன்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. வெறும் வாணலில் போட்டு அப்படியே வறுத்து எடுப்போம். அதாவது தீயை குறைச்சி வச்சுக்கோங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்து எடுக்கணுங்க. நல்லா வறுபட்டு வரணும். அதே சமயம் இது பொரிஞ்சிடக்கூடாது. பொரிஞ்சிச்சுன்னா இந்த பாப்கார்ன் மாதிரி அப்படியே ஃப்ளரிஷ் ஆகி வரும், பூத்த மாதிரி அப்படியே பொரிஞ்சு பொரிஞ்சு வரும். அப்படி வரக்கூடாது. ஆனால் நல்லா வறுபடணும். அது எப்படின்னா நம்மளுக்கு வறுக்கும் போது நல்லா கம்போட வாசம் வரும். அந்த அளவு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கம்பு. இதை வந்து நம்ம இட்லி, தோசை, கம்மங்கூழ், கம்மஞ்சோறு இப்படிலாம் செஞ்சு சாப்பிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததும் எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிங்க. அது இரும்பு வாணல் ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. ஒரு கையால் எடுத்து என்னால் கொட்ட முடியல, அதான் கீழேயும் சிந்திருச்சு. இப்போ எடுத்து இந்தமாரி பிளேட்டில் ஆற வச்சுருங்க. நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, தர்பூசணி விதை, சூரியகாந்தி விதை, அப்புறம் இது பூசணி விதை இதெல்லாம் எடுத்துருக்கேங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன் நறுக்கி. இப்போ சர்க்கரை வந்து நான் எனக்கு தேவையான அளவு நான் வந்து இந்த ஒரு கப்பு கம்புக்கு அரை கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. நீங்கள் இனிப்பு வேணும்னா இன்னும் அதிகமாக எடுத்துக்கலாங்க. இதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு பவுட்ராக்கி எடுத்துருங்க. இப்போ பவுட்ராக்கி எடுத்தோம்னா அவ்வளோ வாசம் கம கமன்னு வருதுங்க. இப்போ இதோடையே வந்து அந்த நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. மிக்சிலே போட்டு நீங்கள் வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்துருச்சுங்களா. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. இப்போ அதே வாணலில் ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. நெய்யை ஊற்றி நல்லா நெய் காஞ்சதும் எடுத்து வச்சுருக்கோம்ல நட்ஸு, இன்னும் என்னென்ன நட்ஸ் இருக்கோ நீங்கள் போடலாம். உங்கள்கிட்ட இருந்தால் என்கிட்ட இருந்தது இதுதான். நீங்கள் இன்னும் வந்து பிஸ்தா, வால்நட்டு இதுமாரி நம்மளுக்கு தேவையானது எல்லாமே போட்டு கொடுக்கலாம். நம்ம இன்னும் நிறைய சேர்த்தும் போது அதோடய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகம்தான். அதனால் உங்கள்கிட்ட இருக்கிற நட்ஸு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம், சரிங்களா? போட்டுட்டு இப்போ இந்த நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்து எடுத்துடலாங்க. அந்த விதையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பொரிஞ்சு வரும். முந்திரி பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகணும், ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் வரணும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வறுத்து எடுக்கலாங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இல்லாட்டி ஒரு இது நல்லா வறுபட்டு கலர் மாறிடும், ஒன்று வறு வறுபடாமல் ஆகிடும். அதுக்காக தான் பொறுமையாக வச்சு வறுக்க சொல்கிறேன்.
இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, கம்பு மாவும் சர்க்கரையும் கலந்து, அதை எடுத்து இதில் கொட்டிடலாங்க. கொட்டிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி ஈவனாக அப்படியே கலந்து விடுங்க. அப்படியே அந்த நெய்யில் எல்லாம் இந்த கம்பு மாவு ஃபுல்லாக கலந்து வரணும். அந்த அளவுக்கு ஈவனாக பொறுமையாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதோட வந்து கொஞ்சம் தேனும் நம்ம சேர்த்திக்கிறோம். நான் அதனால தான் அரை கப்பு மட்டும் நான் சர்க்கரை போட்டுக்கிட்டதுங்க. இதோட இப்போ வந்து எல்லாம் கலந்தாச்சு ஈவனாக. இதோட கொஞ்சம் நெய் இது தேன் ஊற்றிக்கிங்க. தேன் ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே பெசரி பிடிச்சி எடுத்துடலாம் உருண்டைங்க. அந்த வெது வெதுப்பாக இருக்கும்போதே உருண்டை பிடிச்சிடணுங்க. ஆறுச்சுன்னா உருண்டை பிடிக்க முடியாது. இப்போ இந்த சூட்டோடையே நம்ம உருண்டை பிடிச்சிடலாங்க. நல்லா தேன் ஊற்றி கிளறியாச்சு. அப்படியே எடுத்து நம்மளுக்கு எந்த சைஸில் எவ்வளோ பெருசாக வேணுமோ சின்னதாக வேணுமோ அது நம்மளோட சாய்ஸு எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாங்க. இந்த கம்பில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அயர்ன் இருக்குது, ஜிங்க் இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, அதோட வந்து ஹை ஃபைபர் இருக்குங்க. சுகர் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது, கொலஸ்ட்ரால் ஃப்ரீ, ரொம்ப நல்லதுங்க. அதனால் முடிஞ்ச அளவு குழந்தைங்களுக்கு செ இந்தமாரி செஞ்சு வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு டெய்லி ஒன்று ரெண்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த் கே கான்சியஸாக வரலாம். அதுக்காக தாங்க இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடியது. பாருங்கள், நான் எடுத்ததுக்கு ஒரு இருபத்தி நாலு லட்டு வந்ததுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம், சரிங்களா? கம்பு லட்டு சூப்பராக டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. சூப்பரான லட்டுங்க இது. வந்து நீங்கள் வெளியவே வச்சு பத்து இருபது நாளைக்கு வச்சுருக்கலாம், ஒன்றும் கெட்டு போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.